சிக்கன், ஃபிஷ். என்ன இன்னைக்கு ஒரே நான்வெஜ் ரீல்ஸா வருது? ஓ, இன்னைக்கு சண்டேல, அப்போ நம்ம வீட்ல அம்மா அம்மா என்ன சமையல்?
சமையலா? இன்னைக்கு முள்ளங்கி சாம்பாரு, கீரை கூட்டு, எல்லா காயும் போட்ட அவியலு, மிளகு ரசம், அப்பளம், ஊறுகாய், இஞ்சி தட்டி போட்ட ஐஸ் மோரு.
கருமம் கருமம். சண்டே அதுமா நான் சாப்பிடுற மாதிரி சமைடினா ஏதோ சாமியாருக்கு சமைக்கிற மாதிரி சமைச்சு வச்சிருக்க.
ஏண்டி இந்த சமையலுக்கு என்னடி குறைச்சலு?
இந்த சமையலே குறைச்சல் தாமா.
அப்போ உனக்கு என்னதான் வேணும்?
ஆ, அப்படி கேளு. சிக்கன் பிரியாணி, மட்டன் கோலா உருண்டை, சுறா புட்டு, வஞ்சரம் fish fry, chicken sixty five, chicken lollipop, mutton போட்டி, மட்டன் சுக்கா, ஈரல் ஃப்ரை, தலைக்கறி குழம்பு, பிரான் தொக்கு, கடைசியா லாப்ஸ்டர்ல ஒரு ஊர்கா.
ஏண்டி நீ சாப்பிடறதுக்கு லிஸ்ட் கொடுக்க சொன்னா முனியாண்டி விலாஸ் ஹோட்டல்ல குடுக்கற மாதிரி குடுத்துக்கிட்டு இருக்க. மரியாதையா நான் செஞ்சதை சாப்பிட்டுரு.
சண்டே அதுமா நீ செஞ்சதை சாப்பிடணுமா? ம், நெவர்.
சாப்பிடுறதுனா சாப்பிடு, இல்லைன்னா பட்னியா போடி.
ஓ, உனக்கு அவ்வளோ ஆயிடுச்சா? Wait wait a minute. Hello Kavya, அந்த முதியோர் இல்ல மேட்டர் என்னாச்சு? எனக்கு உடனே நம்பர் லொகேஷன்லாம் அனுப்பு. ஆமாம் ஆமா, அவங்க ஒன்லி நான்வெஜ் தான் சமைக்கணும். ஆ சரி சரி சரி, ஓகே ஓகே. நீ உன் பொட்டி படிக்கலாம் கட்டிக்கிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு.
எதுக்கு? ஏன் ஏன்
என்ன ஏன் ஏன் உனக்கு பதிலா ஃப்ரெஷ்ஷா முதியோர் இல்லத்துல இருந்து ஒரு அம்மாவை இறக்குறேன். அவங்க எனக்கு வெறும் நான்வெஜ் தான் சமைச்சு போடுவாங்க. நான்வெஜ் சமைக்காத உனக்கு இந்த வீட்டுல இடம் எதற்கு? வெளியே போ.
ஏய் ஏய் ஏய்
மம்மி, போன வாரம் தான் சண்டே கறி சமைக்கிறேன்னு என்னை ஏமாத்திட்டேன். ஆனா இந்த வாரம் என்னை ஏமாத்தவே முடியாது. நான் போய் கறி வாங்கிட்டு வரேன்.
ஏய் நில்றி, இந்த வாரமும் என்னால கறி சமைக்க முடியாது.
ஆ, ஏன்? அப்பா எதுவும் ஊர்ல இல்லையா? நீ ஒண்ணும் கவலைப்படாத மம்மி, நானே போய் கறி வாங்கிட்டு வரேன்.
ஏய், நீ போய் வாங்கிட்டு வந்தாலும் என்னால சமைக்க முடியாதுடி.
ஏம்மா, வீட்டுல ஏதாச்சும் கேஸ் காலி ஆயிடுச்சா? எங்கம்மா போற? மா ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, நான் பக்கத்து வீட்டுல இருக்கிற ஆன்ட்டி கிட்ட கூட போய் கேஸ் வாங்கிட்டு வரேன். நம்ம சமைச்சிடலாம் எப்படியாவது கறியை. ஐயோ அம்மா, எனக்கு டென்ஷன் ஆகுதுமா, சண்டே ஆகுதுமா. கறி சமைக்க சொன்னா இப்படி கருமம். கீரை எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன் முன்னாடி, கறி சமமா.
என்னால இனிமே இந்த வீட்ல கறி சமைக்க முடியாதுடி.
உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. அப்பா
சுவாமியே சரணமையப்பா.
பா, என்னப்பா கோலம் இது?
சாமி, என்ன அப்பான்னு கூப்பிடக்கூடாது சாமி.
என்ன ராமலிங்கம்?
சாமி, என்ன அப்படிலாம் கூப்பிடக்கூடாது சாமி. சாமின்னு தான் கூப்பிடணும்.
சரி சாமி, அம்மா வந்து கொஞ்சம் என்னன்னு கேள, நான்வெஜ் சமைக்க மாட்டேன்னு சொல்றா.
எப்படி சாமி சமைக்க முடியும்? நான் தான் மாலை போட்டிருக்கேனே. கொஞ்ச நாளைக்கு நம்ம வீட்டில் நான்வெஜ் சமைக்கக்கூடாது சாமி.
கொஞ்ச நாளைக்குனா எவ்வளவு நாளைக்கு?
ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு சாமி.
நாற்பத்தெட்டு நாளைக்கா?
ஏய் அர்ச்சனா, வாடி வெளியே போலாம்.
எது இந்த வெயில்லையா? நான்லாம் வரல, நீ போயிட்டு வா.
ஏய் பக்கத்துல தாண்டி போயிட்டு வந்துடலாம் வா.
எனக்கு டயர்டா இருக்குடி, நான் வரலன்றல, நீ போயிட்டு வா.
டேய் ஆகாஷ், ஒரு சின்ன ஹவுஸ் பார்ட்டி இருக்கு, நீ வரியா? சாப்பாடால செம்மையா கிடைக்கும், நீ வா.
சரி மச்சான், வண்டி எடுத்து போலாம்.
எங்க போலாம்?
பிரியாணி சாப்பிட நீ தானே கூப்பிட்டியே, நான் ரெடி, வா போலாம்.
வெயிலா இருக்கு வரலன்னு சொன்ன.
அட நான்லாம் பாலைவனத்திலே பாய விரிச்சு போட்டு படுத்து தூங்குறவ, இதெல்லாம் ஒரு வெயில்னு.
ஆஹா,
எடு மச்சான் வண்டியை போலாம்.
ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொன்ன.
ஏய் டயர்டு இல்ல, தைராய்டு இல்ல, தயவு செஞ்சு எடுறி வண்டியை. லல்லலா லலா. சூப்பர். ஃபர்ஸ்ட் வந்த மாதிரி இல்ல, வீடெல்லாம் கொஞ்சம் ரெனோவேட் பண்ணி அழகா வச்சிருக்கான் போல இருக்கு. பால்கனிலாம் செடி வச்சு மாஸ் காட்டுறான்.
அர்ச்சனா, காவியா, எப்படி இருக்கீங்க?
ஆமாடி. ஆ
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். அப்புறம் கெரியரில் எப்படி போகுது?
கறி சாப்பிட வந்த இடத்துல கரியரு. ஏ லஞ்ச் டைம் ஆயிடுச்சு, பசிக்குது, சாப்பிட்டுட்டு மத்த விஷயம்லாம் பேசுவோமே.
ஆ கரெக்டு. சரி காவியா, எனக்கு தேவையானதெல்லாம் நான் ஆர்டர் போட்டுட்டேன். ஆ, உங்களுக்கு என்ன வேணுமோ ஆர்டர் போட்டு சொல்லுங்கள், நான் அமௌண்ட்டு பே பண்ணிடுறேன்.
ஆ ஓகே
ஓகேவா?
வயிறெல்லாம் இப்பவே ஃப்ரீ பண்ணி வச்சுப்போம்.
ஓகே டன்.
Okay, super, bye.
சொல்றி, உனக்கு என்ன வேணும்?
நல்லவனா இருக்கான். எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியாதா மச்சான்? எனக்கு என்ன பிடிக்கும்னு உனக்கு தெரியும்ல, ஆர்டர் போடு.
ம் போட்டாச்சு,
இன்னைக்கு ஒரு புடி.
சாப்பாடு வந்துருச்சு.
ஏ குடு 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 குடு. ஏய் என்ன பேச இல்ல?
பீஸா? வெஜ் பிரியாணில ஏதிரி பீஸு?
வெஜ் பிரியாணியா? யார கேட்டு நீ வெஜ் பிரியாணி ஆர்டர் பண்ண?
வெஜ் ஹோட்டல்ல வெஜ் பிரியாணி தான் கிடைக்கும்.
யார கேட்டு வெஜ் பிரியாணி ஆர்டர் பண்ண நீ? என்ன கேட்டியா?
இதுவும் பிரியாணி தானடி.
இது பிரியாணியா? உனக்கு பிரியாணினா என்னன்னு தெரியுமாடி? சிக்கனு, மட்டனு, ஃபிஷ், எறா, சொரா, பிரான் இதெல்லாம் போட்டா தாண்டி பிரியாணி. இதெல்லாம் ஏதோ இலைய போட்டு என்ன பார்த்தா என்ன ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்கா? வெள்ளை சாதத்தை கொடுத்துட்டு பிரியாணியா பிரியாணி. வீட்டுல என்னன்னா ஒருத்தி நான்வெஜ் போடாம சாவடிக்கிறான், இங்க வந்து சாப்பிடலான்னு பார்த்தா இவ்வளவு சாவடிக்கிறான்.
ஐயோ, இதுக்கெல்லாம் ஏன்டி காண்டா வர? டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத. வீட்டுக்கு போறியா?
வீட்டுக்கு போறியாவா? இல்ல எனக்கு புரியல.
ஐயோ விட்ரி விட்ரி,
சிவனேன்னு பால்கனில நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவள ஹவுஸ் பார்ட்டி சாப்பாடு இருக்கு வா சாப்பிடலாம்னு சொல்லி என்ன கூட்டிட்டு வந்துட்டு இப்ப வீட்டுக்கு போறியாங்கிற?
கைய விட்ரி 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 விட்ரி.
மரியாதையா எனக்கு ஒரு பிரியாணி ஆர்டர் போடு.
ஒரு நாள் வெஜ் சாப்பிட்றீ.
சாப்பிட முடியாது, மனுஷியா இருக்க மாட்டேன். பிரியாணி ஆர்டர் போடு.
போடுற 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 பைத்தியம்.
அப்புறம் அர்ச்சனா, சாப்பிட வேறு ஏதாவது வேணுமா?
ஏய் என்னடா அர்ச்சனா அர்ச்சனா அப்புறம் சாப்பிடுற? வந்துட்டான் இவ வேற.